எனக்கு தெரியாமலே பார்த்துருக்காரு நேத்து. ஃபீமேல் பிளாக்கி அது பாருங்க, மேல் பிளாக்கி அதை பாரு, மேல் மேல் பிளாக்கி அவன் அது பார்த்தீங்களா? இது ஃபீமேல், ரெண்டு பிளாக்கி இருக்கு. இது பாருங்க, இது லியோ. லியோ பார்த்தீங்களா? லியோ வெயிலில் உட்காந்துருக்கான். லியோ குட்டி, நம்ம ஜூஜு பாப்பா. ஆனால் லெக்ஸி காணோம், லெக்ஸி மட்டும் மிஸ்ஸு. லெக்ஸி என்னாச்சு? இந்த லெக்ஸிக்கும் கொடுத்துட்டேன்னா நான் கொஞ்சம் சந்தோஷமாக போயிடுவேன் நான். லெக்ஸி இல்லையே, என்ன பண்ணுறது நான் இப்போ? இவ தான் ஃபீமேலுங்க. இவளுக்கு தாங்க ஆப்ரேஷன் பண்ண முடியல, கழுத்தே இல்லை பார்த்தீங்களா? பாவம். கடவுள் இதுக்கு ஏதாச்சும் ஒரு வழி சொல்யூஷன் கொடுங்க. அது எங்கள் வீட்டில் இருப்பான்ல காட்டான், அவன் காட்டான் காட்டாங்குளத்தான் அவன். இங்கே வந்து இவங்க கூட உட்காந்துக்கிறான். மயிலோ இல்லை மயிலோன்ற லியோ பாருங்க. லியோ வந்து ஒரு மாடு மூஞ்சின்னுவோம், மாடு மூஞ்சி. முகம் நல்லா அழகா பெருசா இருக்கும் லியோக்கு. நல்லா அழகா இருப்பான் லியோ, சூப்பரா இருப்பான். லியோ கட்டி நீ அழகுடி, நீ நீ தங்கமில்லடி நீ.